சாமி பூ யாருக்கு சாமிக்கா உங்க சம்சாரத்துக்கா சம்சாரத்துக்கு இல்ல சாமிக்கு இல்ல எல்லாம் ஒரு சமாச்சாரத்துக்கு தான் ஏமா எங்களுக்கு தான் கல்யாணம் ஆலமா அதான பார்த்தேன் ஊ மூஞ்ச பார்த்தே எவன் பொண்ணு கொடுப்பான் இப்பலாம் மூஞ்சைய பார்த்து எவனும் பொண்ணு கொடுக்கிறது இல்ல முழுசா இருக்கான் பார்த்தா பொண்ணு கொடுக்கறாங்க உன் மூஞ்ச பார்த்த அரையும் குறையமா கூட இல்ல பொண்ணு சிரிச்சிட்டாங்க பா கோடீஸ்வரங்க பைப்பை காட்டு என் கடலை கழிச்சு உனக்கு வித்தை காட்டுது பா அப்படி இது வித்தை காட்டுறமா வந்த வேலையை பாருங்கடா சரிம்மா ஒரு ரெண்டு நிமிஷம் எந்திரிமா எந்திரிக்கணுமா எல்லாம் ஒரு காரணமாக தாம்மா எந்திரிமா காசை பத்திரமா எடுத்து வச்சுக்க ஒரு நாலு ஸ்டெப் நடையும் என்ன நாலு ஸ்டெப் நடக்க வச்சுட்டு என் கடையை நீ ஆட்டையை போடான்னு பாக்குறீங்க இது அப்படியே லலிதா ஜுவலர்ஸ் இதுல இருக்கிற ஆட்டையை போட்டு நாங்க நாலு காசு சம்பாதிக்க போறோம்

சட்ட கசங்கதல்ல ஒரு நிமிஷம் ஒரு பாட்டிட்டு நாங்க ஒரு மாணவர் ஸ்டுடியோ அந்த ஸ்டுடியோல சுமாரான போய் பிள்ளைங்களை அழகான பிள்ளைங்களை குடிக்க போய் நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்து அதெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சேன் அங்கிருந்து நிறைய பணம் தருவாங்களா அதெல்லாம் கொண்டு வந்து உனக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன்

எப்படிரா ஒத்துக்கிட்டா எப்படியோ கஷ்டப்பட்டு கை கால வந்து கரெக்ட் பண்ணி கூட்டு விட்டா மச்சான் ஹே என்னது நீ என்ன கரெக்ட் பண்ணியா மாவர கரெக்ட் பண்ற மூஞ்ச பாரு ஒன்னு உடா ஏமா இப்படி ஓங்கறத முத நிறுத்துமா நீ என் கூட போட்டா எடுக்க ஒத்துக்கிட்டல அதுதான் தான் இங்கிலீஷ்ல கரெக்ட் பண்ணனும் சொன்னேன் ஆஹா அப்படினா இவன் என்ன கரெக்ட் பண்ணிட்டான் சுத்தம் டேய் சபா குட்டி அவசரப்பட்டு எதுவும் வார்த்தை விட்டுறாதடா டேய் என்னடா இது

இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்ரெஸ் போட்டு உன்னையவே அவனை கடையில தெரியாமல் மாற்றி மாட்டா மேக்கப் ஆவாம் மேக்கப்பட போலாமா டேய் நீங்கள் சீக்கிரம் ரெடி பண்ணுங்க வாமா வாமா மந்திர மந்திர வந்துருக்கேன்

நீ பேசணும் நீ பேசணும்டா செல்லும் இப்போ கண்ணுக்கு போற மையில இருந்து மைய எடுத்துட்டோமா கலவாண்ட யூரியால இருந்து யூரியாவை எடுத்துட்டோம் மையும் யூரியாவும் சேர்த்து சொல்லு மை யூரியா ஆ மை யூரியா சூப்பர் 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 இப்ப அதே கொஞ்சம் வேகமா சொல்றியா மை யூரியா மை

அழகா இருக்கணும் ஹேர்லாம் கரெக்டா இருக்கானு பாத்தியா கேப்வா ஓகேமா பிளான் ஹாய் மயூரியா ஃப்ரம் மாடல் நான் பாம்பே மாடலிங் ட்ரை பண்ணும்போது நிறைய ஸ்டுடியோ ஏறி ஏறி இறங்கி இருக்கும் ஆனா யாருமே இப்போ இந்த கேக்ரான் மேக்ரான் மாடலிங் கம்பெனி கேள்விப்பட்ட உடனே நான் அவங்கள போய் மீட் பண்ணேன் அவங்க தான் என்னோட மாடல் போட்டோஸ் எல்லாம் பார்த்து என்ன ஒரு பெரிய மாடல் ஆக்செப்ட் பண்ணிட்டாங்க எனக்கு இப்போ உட்கார்ந்து டைம் இல்லாம அமெரிக்கா லண்டன் ரஷ்யா பண்ணிக்கிட்டே இருக்கேன் இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த கேக்ரான் மேக்ரான் மாடலிங் கம்பெனி தான்

நீ எத பார்த்துட்டு கொஞ்சம் டேப்ட் நைட் மாற்றி மாற்றி ஒர்க் இருக்கும் கஸ்டமர்ஸ் எப்படி வராங்களோ அவங்களுக்கு ஏத்தப்பட் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்புறம் முக்கியமான ரூல்ஸ் காஸ்டியூம்ஸ் என்ன நாங்க கொடுக்கறோமோ அதை தான் நீ போடணும்